Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரூரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி 99 ரூபாய் பொருட்கள் ஆஃபரில் நிறைய போட்டிருக்காங்க, குவிச்சு வச்சுருக்காங்க. எப்பவுமே வந்து கம்மியாக தான் திங்ஸ் இங்கே இருக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த 99 ரூபாய் ஆஃபரில் நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. புதுசாக நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. செராமிக் ஜார்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த தடவை வந்து 99 ரூபாய் ஆஃபரில் கொண்டு வந்திருக்காங்க. என்ன என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன பொருள் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட் தான். நல்லா திக்கான குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பொருட்கள் இந்த தடவை நல்ல நல்ல பொருட்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த டிஃபன் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தாலும் நல்லா திக்கான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்காங்க. போரூரில் வந்து சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு இந்த ஆஃபர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 8th ஃப்ளோரில் பில் கவுண்டருக்கு பின்னாடி சைடில் வந்து இந்த ஆஃபர் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. கீழே எல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் கிடையாது, 8th ஃப்ளோரில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு போன வீடியோ போட்டிருக்கும் போதே கமெண்ட்ஸில் வந்து நிறைய வந்தது என்னென்னா, நாங்கள் போரூர் சரவணா ஸ்டோர் போனோம், அங்கே வந்து எதுவுமே ஆஃபர் இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. 8th ஃப்ளோரில் பில் கவுண்டருக்கு பின்னாடி சைடில் தான் இருக்குது. நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து எல்லாமே ஒரே இடத்துல வைக்காமல் பெரிய ஒரு ட்ராலி மாதிரி போட்டு அதில் வந்து வச்சுருக்காங்க. அங்கங்கேயா தான் இருக்குது. நீங்கள் வந்து 8th ஃப்ளோரில் என்ட்ரன்ஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் எல்லாமே போட்டிருக்காங்க. ட்ராலியில் வந்து அங்கங்கேயா கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. டேபிள் போட்டு ஃப்ரண்டில் வச்சுருக்கிறது எல்லாமே அதுக்கு அடியிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து 99 ரூபாய் பொருட்கள் தான். இந்த மாதிரி மூடி போட்ட சில்வர் கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகாக கொடுத்துருந்தாங்க 99 ரூபாய்க்கு. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து போரூர் போகிறீங்க அப்படின்னா இங்கே போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய வந்து நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த குல்ஃபி மோல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 99 ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நிறைய வந்து இந்த தடவை புதுசு புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த அழகான செராமிக் டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா 6 டம்ளர் சேர்த்து வந்து 100 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. நான் ஒன்று மட்டும் தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். டேரெக்டாக போய் ஷாப்பில் விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜூஸர் நிறைய வந்து ஆஃபரில் வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து இதெல்லாம் ஒரு சைடில் இருக்குது. இதுக்கு வந்து அடுத்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து 99 ரூபாய் பொருள் ஆஃபர்னு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த சைடில் தெரியும் பில் கவுண்டர். பில் கவுண்டருக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த லெமன் ஜூஸ் புளியக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இந்த கரண்டி எல்லாம் எப்பவும் போல் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா உட்டன்லேயும் கொடுத்துருக்காங்க. உடனில் பார்த்தீங்கன்னா 4 கரண்டி சேர்த்து வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. 99 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டர், கத்தி, சிசர்ஸு இது எல்லாமே இங்கே ஆஃபரில் இருக்குது. மேஷர் பார்த்தீங்கன்னா இதுவுமே 99 ருபீஸில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பில் கவுண்டருக்கு போகக்கூடிய அந்த வாசல்லே தான் வச்சுருக்காங்க. ஒரு ட்ரே மாதிரி போட்டு அதில் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க 99 பொருள். இதுக்கு அந்த சைடு ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே 99 ருபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. இதுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம டம்ளர்லாம் டீ குடிக்கக்கூடிய டம்ளர், அப்புறம் பெரிய பெரிய டம்ளர் இதெல்லாமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 2 டம்ளர் சேர்த்து 99 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த 2 டம்ளர் கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு, திக்காக கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரம்லாம் இந்த தடவை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே இருக்குது, சின்ன சைஸ்லேயே இருக்குது. சின்ன சைஸில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஜக்கு பெரிய வந்து டீ எல்லாம் ஆற்றக்கூடிய இந்த கப்பு பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இது அலுமினியத்தில் கொடுத்துருக்காங்க. அலுமினிய பொருட்கள் இந்த தடவை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் டைம் எல்லாம் இல்லை. இந்த தடவை வந்து அலுமினிய பொருட்களில் வந்து நமக்கு சாதம் அடிக்கக்கூடிய அந்த பெரிய பானை அதெல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 தட்டு மாதிரி கொடுத்து அதெல்லாம் வந்து 99 ருபீஸ் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. சின்ன சின்ன இந்த மாதிரி தட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறதுக்கு கீழே வந்து நிறைய வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிளாகவும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஆஃபர்லேயும் வந்து நிறைய போட்டு வச்சுருக்காங்க. அது எல்லாமே அதில் வைக்கிறதுக்கு அடுக்கி வைக்க இடம் இல்லாதனால அடியில் கொடுத்து வச்சுருந்தாங்க. நிறைய இருந்துச்சு. நான் வந்து வீடியோவில் கொஞ்சம் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டபரா செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 பீசஸ் வந்து 99 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. நல்லா வந்து திக்கான குவாலிட்டியில் தான் இருக்குது. இதெல்லாமே வந்து தாராளமாக வாங்கலாம் 99க்கு. 99க்கு நிறைய வந்து இந்த தடவை ப்ராடக்ட் வந்து நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்க. நீங்களும் போரூர் சரவணா ஸ்டோருக்கு போகிறீங்க அப்படின்னா இங்கே மேலே போய் விசிட் பண்ணி பாருங்கள். 8th ஃப்ளோரில் நிறைய வந்து ஆஃபர் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த சின்ன சின்ன கண்டெய்னர்லாம் 2 கண்டெய்னர் சேர்த்து வந்து 99 ருபீஸ்க்கு சில்வரில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா திக்காக தான் இருந்துச்சு. இது பாருங்கள், இது 99 ருபீஸ்க்கு நல்ல திக்கான குவாலிட்டியில் ஒரு பாத்திரம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பாத்திரம்லாம் அழகழகாக இருந்துச்சு. இந்த டிசைன் போட்டது மாதிரியெல்லாம் பாத்திரம் அழகாக இருந்து 99 ரூபாய்க்கு. இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா சில்வரில் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கீழே அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்க இடம் இல்லாதனால மேலே வைக்காமல் கீழே வச்சுருக்காங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னா கீழேயும் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வச்சு நம்ம உருட்டிட்டு போகிறது மாதிரி வீலோட சேர்த்து வர்றது. இதிலே வந்து 2 டைப்பாக வச்சுருக்காங்க. ரெண்டுமே 99 ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகழகாக இந்த தடவை நிறைய ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்க. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 டிஃபன் பாக்ஸ் சேர்த்து வந்து 99 ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. சின்ன டிஃபன் பாக்ஸ் தான். அதிலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக மாடல் வந்து 2 கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேபிளுக்கு அடியில் வச்சுருக்கக்கூடியது. 4 தட்டு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க 99 ருபீஸ்க்கு. ஆனால் வந்து நல்லா திக்கான குவாலிட்டியில் தான் இருக்குது. 99 ருபீஸ்க்கு இந்த மாதிரி கீழே வந்து இந்த மேலே வந்து அடுக்கி வச்சுருக்க டிஃபன் பாக்ஸுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி தட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வெளியில் ஒன்றே ஒன்று மட்டும் இருந்துச்சு. இதே மாதிரி தான் இதில் 3 அணம் சேர்த்து வந்து 99 ருபீஸ் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நான் 1-2 தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதில் உள்ளே இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த பின் போட்டு வச்சுருக்கிறது இது எல்லாமே 99 ருபீஸ் தான். இந்த சின்ன சின்ன வாளியெல்லாம் க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. 99 ரூபாய்க்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மேலே கொடுத்துருக்க இந்த பிளாஸ்டிக்கில் ஸ்பூனு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் தான். இந்த செராமிக் ஜார்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான் கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் டைம் எல்லாம் நான் போகும்போது இங்கே செராமிக் ஜார்லாம் ஆஃபரில் இல்லை. இப்போ தான் இந்த 99 ரூபாய்க்கு நிறைய ஜார் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. நீங்களும் வந்து போரூர் சரவணா ஸ்டோர் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஜாரெல்லாம் 99 ரூபாய்க்கு நல்ல பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அழகழகான கலெக்ஷன்ஸ் வந்து இந்த தடவை வந்து 99 ருபீஸில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த தட்டு இதுவுமே 99 ருபீஸ். இதுக்கு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அலுமினிய பாத்திரம்லாம் போட்டிருக்காங்க. அலுமினிய பாத்திரத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க.
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டு, தட்டோட சேர்த்து பவல், இதெல்லாமே வந்து ஆஃபரில் நிறைய போட்டிருக்காங்க. இந்த சின்ன சின்ன ட்ரே மாதிரி வரக்கூடிய தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் சேர்த்து கொடுத்துருக்காங்க 99 ருபீஸ்க்கு. ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லலாம். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரே ஃபுல்லாகவே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. வீடியோவில் வந்து நான் கொஞ்சமாக காமிச்சிருக்கேன், நீங்கள் டேரெக்டாக ஷாப்பில் போய் பாருங்கள். இந்த தட்டிலலாம் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஒரு தட்டு சூப்பு குடிக்கிற மாதிரி ஒரு பவல் வந்து கீழே தட்டோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க 99 ருபீஸ்க்கு. நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க, அதுவுமே நல்லா இருந்துச்சு. அலுமினிய பாத்திரத்துலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்காங்க. இதெல்லாமே 99 ரூபாய்க்கு வரக்கூடிய பொருட்கள் தான். நீங்களும் போரூர் சரவணா ஸ்டோர் போகிறீங்க அப்படின்னா போய் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். 8th ஃப்ளோரில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது 99 ரூபாய்க்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.